ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலத்தை சமாளிக்கிறதுக்கும் வெயிலை சமாளிக்கிறதுக்கும் நாம் நிறைய வழிகளை கடைபிடிப்போம். குறிப்பாக நிறைய பழங்கள் சாப்பிடுவோம்.
என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியும். கிர்னி பழம் அதானே சாப்பிடுவீங்க? அந்த பழத்தை பற்றி தானே சொல்ல போகிறீங்க?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கு.
ஏய், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். வீடியோ என்ன பைக்கா இல்லை காரா வந்துட்டே இருக்குன்னு சொல்கிற?
நாம் பார்க்குற இந்த பழத்தோட பேர் தான் முலாம் பழம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேரே வித்தியாசமாக இருக்கும். நிறைய ஆரோக்கியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பழத்தில் சுவையும் நிறைய நிரம்பி இருக்கு. என்னென்ன சத்துக்கள் எல்லாம் இந்த பழத்தில் நிறைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, விட்டமின் சி இருக்கு, பொட்டாசியம், அப்புறமா பார்த்தீங்கன்னா vitamin B one, B six, K folate, copper, magnesium, உணவு நார்ச்சத்துக்கள், இது எல்லாமே நிறைய அளவில் காணப்படுது. வெயில் காலத்தில் நிறைய நீர் சத்து வேணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த பழத்தில் அந்த நீர் சத்து இருக்கா? எனக்கு ஒரு சந்தேகம். கவலை வேண்டாம், இந்த பழத்தில் நிறைய நீர்ச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. கோடை காலங்களில் நமது உடல் நீர்ச்சத்துடன் இருக்க இந்த பழம் பெரிதும் உதவுகிறது. வேதநாயகம் வேதநாயகம்னா பயம் இருக்கணும். ஆனால் எனக்கு ரத்த அழுத்தம் இருக்கு. இந்த பழத்தை சாப்பிட்டா எனக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா? இந்த பழத்துல பொட்டாசியம் சத்து நிறைய இருக்கிறதால உடலில் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணுது.
ஏம்பா இங்கே பாருப்பா, பொழுது போனால் கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது. இந்த பழத்தை சாப்பிட்டா ஏதாவது தீர்வு கிடைக்குமா?
இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே நிறைய பேருக்கு கண் பிரச்சனை வந்துடுது. இதனால இளைஞர்கள் நிறைய பேர் கண்ணாடியை வாங்கி போட்டுக்கிறாங்க. கண்ணுக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியம் தரும் மருந்தா இந்த முலாம் பழம் இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இந்த முலாம் பழத்துல பாத்தீங்கன்னா விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கு. அதனால கண் பார்வையை உங்களால மேம்படுத்த முடியும் இந்த பழத்தை சாப்பிட்றது மூலமா. கண் புரை போன்ற பிரச்சனைகள் வராம இருக்கணும்னா நீங்க நிச்சயமா முலாம் பழத்தை வாங்கி சாப்பிடணும்.